முருகன் ஏன் ஆறு முகமா பிறந்தாருன்னு தெரியுமா? முருகன் ஆறு முகங்களுடன் பிறந்ததற்கான கதையின் முக்கிய அம்சம் இதுதான். தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் பெரிய போர் நடந்தது. சூரபத்மன் என்ற அசுரன் மிகவும் பலசாலியாக இருந்தான். அவனை யாராலும் வெல்ல முடியவில்லை. அவன் பெற்ற வரத்தின்படி அவனை அழிக்க சிவபெருமானின் மகன் மட்டுமே முடியும் என்று வரம் இருந்தது. ஆனால் சிவன் தியானத்தில் இருந்தார். தேவர்கள் அக்னி தேவனை அனுப்பி சிவனின் சக்தியை பெற முயன்றனர். சிவனின் சக்தி மிகவும் வலிமையானதாக இருந்ததால் அக்னி தேவனால் தாங்க முடியவில்லை. அவர் அதை கங்கை நதியில் விட்டார். அந்த சக்தி ஆறு தீப்பொறிகளாக மாறியது. கார்த்திகை பெண்கள் என்ற ஆறு பெண்கள் இந்த தீப்பொறிகளை குழந்தைகளாக வளர்த்தனர். பின்னர் பார்வதி திரும்பி வந்து அந்த ஆறு குழந்தைகளையும் ஒன்றாக இணைத்தாள். அப்போதுதான் முருகன் ஆறு முகங்களுடன் தோன்றினார். இந்த அசாதாரண பிறப்பு அவருக்கு சிறப்பான சக்திகளை கொடுத்தது. சூரபத்மனை வதம் செய்வதற்காக முருகன் தோன்றினார். பல திசைகளிலும் ஒரே நேரத்தில் பார்க்கும் திறன் இருப்பதால் அவரால் திறம்பட போர் செய்ய முடிந்தது. அதனால் அவரால் சூரபத்மனை வெல்ல முடிந்தது. மேலும் ஆறு முகங்கள் என்பது ஆன்மீக அர்த்தத்தில் ஆறு சக்திகளையும் குறிக்கிறது. ஞானம், புரிதல், வலிமை, வீரம், அன்பு மற்றும் அருள். கதையின் முக்கியமான கருத்து, பெரிய பிரச்சனைக்கு ஒரு சிறப்பான தீர்வு தேவைப்பட்டது. அதுவே முருகனின் அசாதாரணமான பிறப்பாகும். உங்களுக்கு முருகன் பிடிக்கும்னா லைக் அண்ட் ஃபாலோ பண்ணுங்க.